Hello friends, welcome back K P S channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அந்த விஷயம் என்ன விஷயம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அது என்ன விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது மார்ச்சுடைய பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிரடியாக நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த கிரகணத்துடைய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது. அந்த தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகணத்துடைய தாக்கத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த உங்கள் ராசிக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகண தாக்கம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி கிரகணங்கிறது ஒரு சாதாரண வானிய நிகழ்வு கிடையாது. இது ஒரு முக்கியமான நிகழ்வாக ஜோதிட ரீதியாக அறிவியல் ரீதியாக சொல்லப்படுது. கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு அந்த கிரகணத்திலிருந்து வெளிவரக்கூடிய கதிர்வீச்சுகள் தான் ஒவ்வொருவருக்குமே ஆபத்தை ஏற்படுத்துது. நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. கிரகணம் நடக்கக்கூடிய சமயத்தில் நம்ம மைண்டு வேகமாக செயல்படும். நிறைய ஆபத்துக்களை நம்மளை அறியாமையே வந்து போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கிரகணத்தில் ஏற்படக்கூடிய நம்மளுக்கான தாக்கம்தான். அந்த தாக்கத்திலேருந்து தப்பிப்பதற்கு நம்ம ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை அவாய்ட் பண்ணாவே பல ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். அந்த வகையில் கிரகணம் நடக்கும்போது என்னெல்லாம் வந்து நமக்கு இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும். அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கு சொல்ல போகிறேன். கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு கிரகணத்துடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது கிரகணத்தை பற்றி என்னெல்லாங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகணத்தை பற்றிய டீட்டெயிலை இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதத்தில் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடைபெறுது. இந்த நாளில் எந்த நேரத்தில் நடைபெறும், இது எங்கு காணப்படும் அப்படிங்கிற பிற சிறப்பு விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு சந்திர கிரகணத்தை பற்றிய சிறப்பு விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து அறிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி சந்திர கிரகணம் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்து மதத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது.
பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையில சூரியன் வரும்போது அந்த வானிய நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுது. இந்த சந்திர கிரகணம் நம்மளுடைய தர்மத்தில் ஒரு அமங்கல நிகழ்வாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் மங்களகரமான மற்றும் மங்கலான சில செயல்கள் செய்யக்கூடாது என்பது தடை விதிக்கப்பட்டிருக்கு. சந்திர கிரகணத்தில் நம்ம செய்தால் அது நமக்கு ஆபத்தில் போய் முடியும் என்று குறிப்பிடப்படுது. அதே போல் சந்திர கிரகணமானது பௌர்ணமி நாள்லேயே வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு சந்திர கிரகணமானது ஹோலி பண்டிகையோடு சேர்ந்து வருது. அதனால் சூத காலம் கொஞ்சம் அதிகமாகவே இந்த கிரகணத்தில் இருக்குது என்பது குறிப்பிடப்படுது. இந்த கிரகணமானது நம்மளுடைய இந்திய நேரப்படி காலையில் ஒன்பது இருபத்தொம்போது மணிக்கு தொடங்கி பிற்பகல் மூணு இருபத்தொம்போது மணிக்கு முடிவடையுது. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்கு மேலாக கிரகணமானது நடக்க போகுது. ஸோ இந்த கிரகணம் பகல் நேரத்தில் நடக்கிறதுனால இந்தியாவில் காண முடியாது. இதன் காரணமாக வானத்தை போய் பார்த்து ஏமாந்துடாதீங்க. கிரகணம் நடக்கிறது மற்ற நாடுகளில் பதிவாகும். அதை வந்து ஃபோன் மூலிமா நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த கிரகணம் வந்து நம்மளுடைய இந்தியாவில் தெரியாதாக இருந்தாலும் மற்ற நாடுகளில் வந்து தெரியும். குறிப்பாக அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, மேற்கு ஆப்பிரிக்கா இந்த மாதிரியான பகுதிகளில் கிரகணத்தை பார்க்க முடியும். ஸோ இங்கு பதிவாகிறத நம்ம மொபைல் மூலிமா பார்க்கலாம். இதுதான் சந்திர கிரகணத்தை பற்றிய விவரங்கள். ஸோ சந்திர கிரகணத்தை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கிரகணத்துடைய தாக்கம் வந்து கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். கன்னிராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு கிரகணத்தினால என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரகணத்தினால புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி காரியங்கள் நீங்கள் செய்யணும். அப்படி நீங்கள் காரியங்கள் செய்தீங்கன்னா அதில் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்திறனானது அதிகரிக்கும். அதே சமயம் நீங்கள் பயணங்கள் செய்யும்போது அதனால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படும். அதனால் பயணங்கள் செய்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. பிரச்சனைகளை கூட பேசியே தீர்த்து விடுவீங்க. ஸோ பிரச்சனையை பேசி தீர்த்து விடுறதுனால தொழிலில் உங்களுக்கு பெரிய அளவு நஷ்டம்லாம் வந்து எதுவும் ஏற்படாது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வெல்லாம் கிடைத்து கூடுதல் பெருப்பு கிடைக்கிறது இந்த கிரகணத்தின் போது இருக்கும். அதனால் எல்லாமே பெற்றுக்கிட்டு எதிலும் திட்டமிட்டு செயலாற்றணும், அதுதான் உங்களுக்கு நல்லது.
மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு கூட உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய பாராட்டுக்களை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் திட்டமிட்டு செயல்படுங்க. அதுக்கப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்களிடம் கன்னிராசிக்காரங்க அனுசரித்து நடந்து கொள்ளணும். அதுதான் அமைதியை வந்து உங்களுக்கு இந்த கிரகணத்தின் போது தரும். கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளால் குடும்ப விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஸோ குடும்ப விஷயங்கள் சாதகமாக இருக்கிறது கண்டிப்பாக சேர்ந்து எடுக்கணும் முடிவு, அதை பார்த்துக்குங்க. பிள்ளைகளுக்காக பெருமையெல்லாம் சேர்க்கணும். பெண்களுக்கு கூட நீங்கள் அடுத்தவர் பேசுவதை காதில் வாங்காமல் நீங்கள் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து ஓரளவு குறையும். மனதில் கூட எதிர்காலம் பற்றிய சிந்தனையானது உண்டாகும். அந்த சிந்தனைக்கேற்ப செயல்பட வேண்டியது அவசியம். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற நண்பர்களுடைய உதவிகள் வந்து கிடைக்கும். வீண் செலவை குறைத்துக்கிறது நல்லது. இது வந்து கிரகணம் டைமில் உங்களுக்கு தோஷமாக மாணவர்களுக்கு இப்படி இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த கிரகண தோஷத்தினால சாதகமான பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். எதிர்ப்புகள்லாம் வந்து அகலும். நீங்கள் தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகளுக்கு கூட உங்களுக்கு நீங்கும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு விடாப்புடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிக்க முடியும். நண்பர்களோடு மனத்தாங்கல்கள்லாம் வரும், அது மட்டும் வராமல் பார்த்துக்குங்க. யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால் கூட பிரச்சனை வரக்கூடும். மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இந்த கிரகண நேரத்தில் செயல்படணும். அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது ஒருத்தர் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகண தோஷத்தினால குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று மேலும் மன நிம்மதி உங்களுக்கு ஏற்படும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் அனுகூலமான பலன் உண்டாகும். ஸோ வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடாதீங்க. இது உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகண தோஷத்தினால துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றி அடைய முடியும். மற்றவர்களோடு இருந்த பகையெல்லாம் வந்து நீங்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள்லாம் வந்து தீரும். பணவரவு வந்து கூடும். அரசாங்கம் மூலம் லாபமானது உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ நீண்ட தூர பயணங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்க. அப்புறம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகண தோஷமானது இந்த டைம் வந்து தொழில் வியாபாரத்தில் இருந்த தோய்வு நீங்கி விறுவிறுப்படைய செய்யும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள்லாம் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் வந்து தீரும். உத்தியோகத்தில் இருப்பவங்க கூட பணி தொடர்பான கஷ்டங்கள் குறையும். ஸோ குறையிறதுனால பணியில் வந்து நல்ல முயற்சி பண்ணுங்க. ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப உங்களோட ராசிக்கு இந்த கிரகண தோஷத்தில் என்ன மாதிரியான விளைவுகள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ இந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் இருக்குது, அதையும் சொல்கிறேன், அடிஷ்னலாக அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகணம் தொடங்குறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னதாகவே எந்தவித உணவும் உட்கொள்ளக்கூடாது. ஃபஸ்ட்டு கண்டிஷன் இதுதான். அப்புறம் நீங்கள் உணவுகளில் வந்து தர்பை புல்லுன்னு போட்டு வைக்க வேண்டும். மெயினாக கிரகணத்தின் போது நவக்கிரக துதியை பாராயணம் செய்யணும், இல்லைன்னா சந்திர கிரகணத்துக்கான துதியை பாராயணம் செய்யணும். ஸோ பாராயணம் செய்கிறது உங்களால் பண்ண முடியும்னா கேட்கவாவது செய்யுங்க. அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் இந்த நாளில் வந்து வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. ஆலயங்களும் மூடி இருக்கிற மாதிரி நீங்களும் வீட்டிலே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக செய்து வைத்திருக்கக்கூடிய உணவுகள் தண்ணீரில் கூட தர்பை புல்லை போட்டு வைக்கணும், இல்லைன்னா ஆபத்து உங்களுக்கு வரும். ஸோ இதெல்லாம் வந்து கிரகண நேரத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இதெல்லாம் தாங்க கன்னிராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ இந்த பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.